இந்த ரெண்டு கையை ரெண்டு கட்ட வரலா நினைச்சு கெஞ்சி ரெண்டா ஒத்துக்கிடா அண்டாம அப்படி எல்லாம் சொல்லாதீங்க மாடு இளைச்சாலும் கொம்பு இளைக்கலங்களா சர்பால் அடிச்சு போடுவேன் மாடு தோல் இளைக்கு கொம்பு எப்படி இலக்கி எத்தனை வருஷம் கிட்ட அதை சொல்லுவீங்க சரி மன்னிச்சுங்க நான் ஒன்று விட்டு உப்பு தின்னவே வீட்டுக்கு கொடுத்து சோறு எடுத்து வரக்குள்ள வெளியில வச்சு உப்பு யாரா ஒன்று சொல்லுது சரிங்க நட்டாம உங்களுக்கு சாதகமா நானே திருட்டு ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிடா என்ன சுந்தரா அட கம்மன் அப்படியே நீ தானே திருடுன ஆமாங்க நான் ரெடி திருடிப்பட்டு குத்த செஞ்சவனே குத்தத்தை ஒத்துக்கிட்டா முடியாத குத்தம் அதனால சுந்தரத்துக்கு திருடகிற பட்டம் கட்டி போலீசார் புரிச்சு கொடுக்க அவன் குடும்பத்தை ஊற விட்டு ஒதுக்கி வைக்கூட பேசக்கூடாது அவன் கூட பழக கூடாது அவனுக்கு ஆறு தண்ணி கொடுக்கூடாது